Good morning students. A plus B whole square, A minus B whole square இந்த மாதிரி ஃபார்முலா படிக்க கஷ்டமாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இதனாலே maths கஷ்டம் நினச்சி ஃபீல் பண்ணுறீங்களா? உங்களுக்காக ஒரு அருமையான ஷார்ட்கட் இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக maths இல் பார்த்தீங்கன்னா A plus B whole square, A minus B whole square இந்த மாதிரி ஃபார்முலாவை எங்கே அடிக்கடி பயன்படுத்துவோம்னா ஒரு polynomial எக்ஸ்பிரஷனை எக்ஸ்பாண்ட் பண்ணி எழுதுறதுக்கு பயன்படுத்துவோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா A plus B whole square use பண்ணி ஒரு polynomial எக்ஸ்பிரஷனை எப்படி எக்ஸ்பேண்ட் பண்ணி எழுதலாம் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அதே polynomial எக்ஸ்பிரஷனை A plus B whole square use பண்ணாமல் ஷார்ட்கட்டாக எப்படி எக்ஸ்பேண்ட் பண்ணி எழுதலாம் அதையும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா x plus 3 the whole square அப்படிங்கிற ஒரு polynomial எக்ஸ்பிரஷன் எடுத்துக்கிறோம். இதை A plus B whole square use பண்ணி எப்படி எக்ஸ்பேண்ட் பண்ணி எழுதலாம் பாருங்கள். ஏக்கு பதிலாக எக்ஸ், பிக்கு பதிலாக 3 அப்படின்னு அந்த ஃபார்முலாவில் அப்ளை பண்ணும்போது x plus 3 the whole square equal to x square plus 2 into x into 3 plus 3 square இந்த மாதிரி எழுதலாம். இதை ரெடியூஸ் பண்ணும்போது x square plus 6x plus 9 அந்த மாதிரி ரெடியூஸ் பண்ணிக்கலாம். இனி இந்த ஃபார்முலாவே யூஸ் பண்ணாமல் எப்படி எக்ஸ்பேண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன் பாருங்கள். வழக்கமாக maths இல் எக்ஸ் ஸ்கொயர் எப்படி எழுதுவோம்னா எக்ஸ் இன்ட்டு எக்ஸ்ன்னு எழுதுவோம். அதை பயன்படுத்தி தான் நாம் என்ன பண்ணுறோம்னா x plus 3 the whole ஸ்கொயரை என்ன பண்ணுறோம்னா x plus 3 into x plus 3 அப்படின்னு எழுதிக்கிறோம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டேர்மாக எக்ஸ் ஸ்கொயரை போட்டுக்கிறோம். ஏன்னா இங்கே ஸ்கொயர் கண்டுபிடிக்க வேண்டியிருக்கு, அதனால் எக்ஸ் ஸ்கொயர் போட்டுக்கிறோம். இதுக்கப்புறம் அந்த ரெண்டு 3யை ஆட் பண்ணுங்கள். 3 + 3 6 கிடைக்கும். எக்ஸ் ஸ்கொயர் டேர்முக்கு அப்புறம் என்ன வரும்? எக்ஸ் டேர்ம் தானே வரும். அப்போ 6ன்னு போடாமல் 6xன்னு போடுறோம். இதுக்கப்புறம் அந்த ரெண்டு 3யும் மல்டிப்ளை பண்ணிக்கோங்க, உங்களுக்கு 9 கிடைக்கும். அப்போ x square plus 6x அதுக்கப்புறம் 9ஐ ஆட் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக நமக்கு என்ன கிடைக்குன்னா x square plus 6x plus 9. Formula use பண்ணாமல் இந்த மாதிரி சிம்பிளாக நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ணி எழுதிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.